ஊர்ல இங்க ஒண்ணு சொல்றது அங்க ஒன்னு சொல்றது ஒரு கட்டத்துல அது வெளியே தெரிஞ்சிரும் அப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா மோடி முஸ்தான் வேலையெல்லாம் பண்ணாத அப்படிம்பாங்க இன்னைக்குதான் அதோட ரியல் அர்த்தம் நமக்கு புரிஞ்சிருக்கு என்னங்கிறதை பாத்தரலாமா ஓகே மோடி மஸ்தான் வேலையை பாக்குறதுக்கு முன்னாடி பிரதமர் மோடி என்ன பண்ணாருங்கிறத பாத்திரம்னா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு நேரு உண்மையகத்தில் வந்து இப்போ பேசப் போறாரு அதுக்கு முன்னாடி நேத்து என்ன பண்ணாருன்னா நமக்குலாம் சின்ன வயசுல ஒரு ஹாபி இருக்கும் நிறைய ஹாபிஸ் இருக்கும் மூவிஸ் பாக்குறது விளையாடுறது அதே மாதிரி இந்த ஸ்டாம்ப் கலெக்ட் பண்றது ஒரு ஹாபியா இருக்கும் நிறைய பேருக்கு வீட்டுல நிறைய பத்திரிகை வரும் அந்த பத்திரிகை வந்து இந்த ஸ்டாம்ப்லாம் எடுத்து நோட்ல ஒட்ட வைப்போம் வீட்டுல ஒரு சொந்தக்காராம் காம்போம் பாத்தீங்களா ஸ்டாம்ப்லாம் நாங்க வந்து கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொந்தக்காரங்களும் பார்ட்டிட்டு போவாங்க ரொம்ப பெருமையா இருக்கும் இப்ப அந்த ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ற ஹாபி பிரதமர் மோடிக்கு இருந்திருக்குப்பா இருந்திருக்கானா இவ்வளவு பெரிய வயசானதுக்கு அப்புறம் வந்திருக்கேன் ராமர் தொடர்பாக பல்வேறு நாடுகள்ல ஸ்டாம்ப் எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க அதை கலெக்ட் பண்ணி இவர் வந்து நேற்று வந்து வெளியிட்டாரு டெல்லியில கனடா அமெரிக்கா கம்போடியா ஸ்ரீலங்கா நியூசிலாந்து போன்ற பல நாடுகள்ல ராமர் தொடர்பாக வெளியிட்டு இருக்காங்களாம் அதை இவர் வந்து கலெக்ட் பண்ணி வெளியிட்டவர் இவர் சார்பாகவும் ஒரு ஆறு ஸ்டாம்ப் வந்து வெளியிட்டார் ராமர் கோயில் அப்புறம் விநாயகர் ஹனுமன் மாதா சபரி ஜடாயு ஜடாயு அப்படின்னா ஒரு கழுகு ராமாயணத்தில் ஒரு கழுகு அப்புறம் வந்து கேவத்ராஜ் இது ஆறு பேருக்கும் வந்து ஒரு சிறப்பு அஞ்சல் தலை வந்து வெளியிட்டாரு ஓகே வெளியிட்டவர் இன்னைக்கு வந்து மத்தியானம் ஃப்ளைட்டை பிடிச்சி சிறப்பு விமானத்தில் தமிழ்நாட்டில் வந்து இறங்கிட்டாரு வழக்கம் போல ஆளுநர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சர் பெருமக்கள்லாம் வரவேற்பாங்க வரவேற்ற பின்பு வந்து நேரு உள்நாட்டுக் போய் பேசப்படுறாரு கேலோ இந்தியாவை அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கப்படுறாரு இது வந்து ஒரு சிறப்பான ஒரு திட்டம் தான் இது வந்து என்னன்னா இந்த பெருநகரங்கள் தானே விளையாட்டு வீரர்கள்லாம் வர்றாங்க இதெல்லாம் தனி இருந்தும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் இந்த கேலோ இந்தியா அப்படிங்கிற திட்டம் இப்போ வந்து முப்பத்தாறு இருந்து விளையாட்டு வீரர் வீராங்கனை வந்திருக்காங்க மாதிரி யூனியன் பிரதேசம் செத்து தான் சொல்கிறேன் ஆயிரத்தி அறநூறு பயிற்சியாளர்கள் ஆயிரத்தி அறநூறு தன்னார்வர்கள் மொத்தம் பத்தாயிரம் பேர் வெளிமாநிலங்கள் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க முக்கியமாக சென்னைக்கு வந்திருக்காங்க சென்னையில் மட்டும் போறது இல்லை இந்த கேலோ இந்தியாங்கிற நிகழ்ச்சி சென்னை கோவை மதுரை திருச்சியோட நாலு நகரங்களையும் வந்து நடக்க போகுது மொத்தம் இருபத்தி ஏழு பிரிவுகளில் வந்து போட்டி நடக்க போகுது அதில் வந்து டெமோ ஸ்போர்ட்ஸ்லாம் சிலமமும் வந்து இருக்கு இந்த வருஷம் இந்த போட்டியுடைய லோகம் என்ன மாத்திரியமா இருக்குது வீரமங்கை வேலுநாச்சியார் பெருமையாக இருக்குல்ல ஆமா இங்க தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால அந்த லோகோ வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க சில நாட்களுக்கு முன்பு இப்ப வந்து அங்க அவர் வராருங்கறதுனால இங்க காரங்க எல்லாம் உற்சாகமா இருக்காங்க வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க இங்க மட்டும் இல்ல யூபிலையும் அவரை வரவேற்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்களாம் எல்லா பக்கமும் ராமர் கோயில் திறப்புனால ராமர் பேனர் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க ஆனா தான் நிறைய இருக்கு அப்படிங்கிறது அங்க இருந்து வர செய்திகள் இப்ப என்னன்னா இந்த முடிச்சுட்டு நைட்டு வந்து கவர்னர் மாடிகளை தங்கப்படுறாரு அதுக்கு பிறகு நாளைக்கு ஸ்ரீரங்கம் போறாருல்ல ஸ்ரீரங்கத்திலிருந்து எதிர்ப்பு வந்து கிளம்பி இருக்கு ஸ்ரீரங்கம் கோயிலுடைய மூத்த அர்ச்சகர் ரங்கராஜன் நரசிம்மன் நிறைய டிபேட்ல வந்து பேசுவாரு என்ன சொல்லியிருக்காரு கோயிலுக்கு வரலாம் ஆனா பிரதமர் மோடி கருவுரைக்குள்ள நுழைய கூடாது இதை வந்து இங்க இருக்கிற கவர்னரும் அண்ணாமலையும் மூடிட்டு எடுத்து சொல்லணும் கருவுரைக்குள்ள இங்க இருக்க அர்ச்சகர்கள் தான் போகணும் அவங்கதான் வந்து மாலை மரியாதை எல்லாம் செய்வாங்க அவங்கதான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க டக்குனு உள்ள போயிடக்கூடாதுங்கிறத மூத்த அர்ச்சகரே சொல்றாருப்பா சொல்றாரா ஓகே இது ஒரு பெரிய சர்ச்சையா தான் இருக்க போது ஜனவரி இருபத்தி ரெண்டு ஏன்னா நிறைய மடாதிபதிகளும் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க இன்னொரு விஷயம் வந்து யோகி ஆதித்யநாத் அந்த யூபியோட முதல்வர் இருக்கார்ல அவர்கிட்ட ஒரு கேள்வி வச்சாங்க நீங்க வந்து இந்த ராமர் பிரதிஷ்டை விழால என்ன ட்ரெஸ் போட்டுக்க போறீங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க அதுக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு நான் வீட்டுக்குள்ள என்ன ட்ரெஸ் போட்டிருக்கனோ அதை தான் வெளியேயும் போட்டுட்டு வருவேன் இடத்துக்கு ஏத்த மாதிரி விதவிதமா ஆடம்பரமா துணிகள் மாத்திக்கிட்டு மக்களை முட்டாளாக்க நான் விரும்பல நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி பண்ணிருக்காரா அப்படிங்கறது பேசிட்டு இருக்காங்க ஏன்னா அடுத்த பிரதமர் இவருதான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க என்ன காரணம்னா சிவராஜ் சௌஹான் உள்ளிட்ட பல மோடிக்கு நகரா இருந்த எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டாரு இப்ப அவரு முடித நின்றுட்டு இருக்காரு கூட வந்து அமித்ஷா வச்சுக்கிட்டு இருக்காரு பட் இவரை மட்டும் டீல் பண்ணவே முடியல ஆரம்பத்தில் இருந்து இன்னொன்று வந்து எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே உட்கார வச்சிருவாங்க பிஜேபி ரூல்ஸ் படி அதற்கு பிறகு பாக்குறது யோகி தான் தூக்கிட்டு வருவாங்க போல தெரியுது ஆர்எஸ்எஸ்ல இருந்து அதனால ஒரு டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு மோடிக்கு யோகி ஆமா மத்த மாநில முதல்வர்கள் இந்த பூபேந்திர பட்டேல் ஹிமந்தா பிஸ்வாலாம் மோடியை புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க இவர் அந்த அளவுக்கு எல்லாம் புகழ்ந்தும் நம்ம பார்த்ததில்ல ஏதோ ஒண்ணு இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு இந்த ஸ்டேட் ஏன்னா இவரு நடுவுலதான் வந்து மாறினாரு அவரு பிறந்ததுல இருந்தேன் சொல்லிட்டு மடாதிபதி இவரு விடுறாரு மோடி வந்து எல்லா மடாதிபதிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க ஆனா இவர் வந்து அந்த விழால கலந்துக்கிறாரு ஓகே ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இருக்கும் ராமேஸ்வரம் தானே கிளம்பப்படுறாரு ராமேஸ்வரத்துல மீனவர்களும் கடலுக்கு போக தடை விதிச்சிருக்காங்க மீன் பிடிக்க தடை விதிச்சிருக்காங்க கடைசியில் மச்ச விட்டுட்டாங்க போல இது ஆமா இது ஏன் அவர் வந்து தீர்த்த நீரை எடுத்துட்டு அவர் போயிடுவார்ல தனிக்கு நேவி இருக்காங்க அவ்வளவு பேர் இருக்காங்க இந்த விட அவ்வளவு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க பாதுகாப்பு கொடுக்கணுமோ இல்லையா பிரதமர் மோடிக்கு மூணு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் ஆனா திமுக காரங்களுக்கு இவங்க போய் கூப்பிட்டாங்க வாங்க வாங்கன்ட்டு கரெக்டா வந்து கரெக்டா அவங்க மாநில நடக்கிறப்ப இதான் உட்காந்துருக்க போறாங்க நேஷனல் மீடியா ஃபுல்லா தீர்த்தத்தை தான் கவர் பண்ண போறாங்க தீர்த்தத்தை அவர் எடுத்துட்டு போறதுதான் வந்து பேச பேசு பொருளா இருக்க போகுது ஆமா இன்னொன்னு வந்து என்னன்னா இந்த மாநில நடக்க போதா இருபத்தி ஒன்றாம் தேதி மூன்று மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் காலையில வர சொல்லிருக்காங்களாம் மற்றவங்க எல்லாம் மத்தியானத்துக்கு மேல நீங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம் காரணம் என்னன்னா சாப்பாடு பிரச்சனை தான் கிடையாது காலையில எல்லாரும் வந்துட்டாங்கன்னா ஈவினிங் ஏழு எட்டு மணி வரைக்கும் இருக்க மாட்டாங்க கிளம்பி போயிடுவாங்க ஏன்னா மூணு டைம் வேற இருக்கும் பொதுவா சொல் இவங்களுக்கு மூணு நாளும் இவங்களுக்கு என்ன அதனால மூணு மாவட்டத்தை சேர்ந்தவங்க காலை வந்துருங்க மற்ற மாவட்டத்துக்காரங்களாம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே வாங்க அப்பறம் தான் ஈவினிங் அப்புறம் வீட்டு காட்ட முடியும் அப்படிங்கிறாங்க ஆனால் ராமேஸ்வரத்தில் வீட்டு காட்ட போறாரு ஜி ஜி வந்து வீட்டு காட்ட போறாரு இந்த இந்தியா முழுக்க வந்து ராமர் கோயிலை பத்தினா பேச்சுக்கள் தான் இருக்கு அதை விட முக்கியமா பேச வேண்டிய ஒரு விஷயம் வந்து ஒரு செய்தி வந்து இப்போ வெளியாயிருக்கு என்ன அப்படின்னா நம்ம எதிர்க்கட்சிகள் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க நம்ம பார்த்துருக்கோம் மாநில உரிமைகளை வந்து பறிக்கிறாங்க மத்திய பாஜக அரசு அதே மாதிரி மாநிலத்துக்கு வர வேண்டிய நிதிகளை வந்து கொடுக்கறதே இல்லை அப்படின்னு இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுமே சொல்லுவாங்க முக்கியமாக கேரளாவும் தமிழ்நாட்டிலும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆமாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல இப்போ அதை யார் சொல்லியிருக்கா அப்படின்னா அரசாங்கத்தில் ஒரு முக்கியமான உயர் பொறுப்பில் இருக்க ஒரு தலைவர் வந்து நித்தி ஆயோக்கோட தலைவர் வந்து சொல்லியிருக்காரு இவர் மோடியோட நெருங்கிய வட்டாரத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு த நித்தி ஆயோக்கோட தலைவராக யார் இருக்கா அப்படின்னா சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் இருக்காரு இவர் வந்து ஒரு இந்தியா ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டிங் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு செமினாரில் இருக்காரு போன மாசம் அந்த வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி கவர்மெண்ட் வந்தது வந்தோன்னுமே மோடி வந்து என்ன பண்ணாருன்னா அப்போ இருந்து அந்த ஃபினான்ஸ் கமிஷனோட தலைவர் ஒய் வி ரெட்டியோட ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தினாரு அந்த பேச்சுவார்த்தையில மாநிலங்களுக்கு நம்ம குடுக்கிற நிதியை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு அதுக்கு வந்து ஒய்வி ரெட்டி முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அதுக்கு முன்னாடியே இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து பட்ஜெட் எல்லாம் ரெடி பண்ணி அதுல மாநிலங்களோட நிதி நிதியையும் வந்து குறைச்சிட்டாங்க இவர் ஒய்வி ரெட்டி முடியாதுன்னு சொன்னதுனால நாப்பத்தெட்டு மணி நேரம் பட்ஜெட் அறிவிக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அவசர அவசரமா எல்லாத்தையும் மாத்தி சில நலத்திட்டங்களோட நிதியையே வந்து கட் பண்ணிட்டாங்க இதெல்லாம் வந்து நடந்தது இது அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா இந்த நிதி ஆயோக்கோட தலை அவர் சுப்பிரமணியம் வந்து அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பிரதமர் அலுவலகத்தோட ஜாயின் செக்ரட்டரியா இருந்திருக்காரு ஸோ நான் தான் இந்த ஏற்பாடே செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு பேச்சுவார்த்தை ஏற்பாடு பண்ணதே நான் தான் ஆனா நாடாளுமன்றத்துல வந்து நிதி கூடிய அந்த ஆலோசனை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாரு இங்க வந்து மறைமுகமா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு நாடாளுமன்றத்துல வரவேற்கிறது ரெட்டவேசங்கிறத வெளிப்படையா போட்டு உடைச்சிருக்காரு சுப்பிரமணியம் தேசங்களுக்கு பெரிய பேசுபொருளாக மாறிக்கிட்டு இருக்கு பேச வேண்டிய மிக முக்கியமான இதுதான் ஆமா அது வந்து அல் ஜசீரால இதை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க இது தொடர்பான அவர் பேசின காணொலி வந்து இந்த அந்த செமினார் நடத்தின அமைப்பு வந்து யூடியூப்ல போட்டிருந்தாங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இதை பத்தி ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கிற ஊடக அமைப்பு வந்து பிரதமர் அலுவலகத்துக்கு இந்த டீடைல்ஸ் அனுப்பி இப்படி சொல்றாரு அவரு இதுல வந்து விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி கேக்க உடனடியா விளக்கம் கொடுக்காம என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த வீடியோவை வந்து ப்ரெஷர் பண்ணி நீக்கி இருக்காங்க ஸோ அந்த வீடியோ இப்ப இல்ல ஆனா அந்த ஆடியோ வந்து எதிர்க்கட்சி எல்லாம் இப்ப சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அவர் பேசுன ஆடியோ வந்து இப்ப எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு அதுல இன்னொரு விஷயம் ஆடியோ மட்டும் இல்ல எக்ஸ்தலத்துல இந்த வீடியோமே கட் பண்ணி வச்சு டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல எல்லாருக்கும் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு ஆமா அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா அவரு சுப்பிரமணியம் பேசும்போது இந்த இந்தியா இந்தியன் கவர்மெண்ட் போடுற பட்ஜெட்ல ஒரு வெளிப்படைத்தன்மையே இல்ல நிறைய விஷயத்தை மழைக்கிறாங்க அதெல்லாம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா ஹிண்டன்பர்க் மாதிரி ஒரு நிறுவனம் வந்து ஒரு ஆடிட்டிங் தான் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு சோ நிறைய குளறுபடிகள் இந்த நிதி விஷயத்துல இருக்குங்கிறத நிதி ஆயோக்கோட தலைவரே வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு இது வெளி வந்து ஒண்ணே தான் இது நிறைய வட்டாரத்தில் இருக்கிறவரே வெளியே வந்து சொல்லியிருக்காரு இன்னும் வெளிய வராம இன்னும் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது தெரியவே கிடையாது இத்தனையும் பிரதமர் மோடி இது வந்து இப்ப எல்லாம் பண்ண கிடையாது ரெண்டாயிரத்தி பதினாலு அப்பதான் வந்து ஒரு சிஎம் ஆ இருந்து பிஎம் ஆகுறாரு அதான் மாநிலத்தில் எவ்வளோ நெருக்கடி இருக்கும் நிதி எவ்வளவு தேவை இருக்குங்கிறத தெரிஞ்சுருக்கும் அவருக்கு தெரிஞ்சுருந்துமே என்ன பண்ணுறா எல்லாம் நம்ம கண்ட்ரோல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலையிடுறாரு இது நிர்மா சிதராமன் தான் நிதி அமைச்சரு ம் நிதி அமைச்சரு ஆனால் ரெண்டு நாட்களில் ஒரு பட்ஜெட் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டுக்கு ரெண்டு நாட்களில் பட்ஜெட் உங்க தயாரிச்சுன்னா அது எப்படி இருக்கும் அந்த பட்ஜெட் ரெண்டு நாள் தயாரிச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் பிரசன்ட் பண்றாங்க அதை நம்ம பத்து நாட்களுக்கு வந்து டிக்கோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ம் அப்ப யாரை இவங்க முட்டலாக்குறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா ராமர் என்ன சொல்லியிருக்காரு உண்மையை பேசணும் மனசில் இருக்கிறத உண்மையை பேசணும் எல்லாரும் உதவணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதாவது யாரும் இவங்க கடைபிடிக்கணும் ஆமாம் அதையாவது இவங்க பிடிக்கணும்னு நம்ம நினச்சிக்குவோம் ஆனால் வந்து அவர் பிடிக்கல அப்போலேருந்தே வந்து மாநிலங்களுக்கு மாநிலங்கள் உரிமைகளை வந்து பறிக்க ஆரம்பிச்சிடாரு அப்படிங்கிறத இப்போ இடதுசாரிகள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க இதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க இந்த விஷயம் இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு போக போக பார்ப்போம் ஆனால் ராமர் கோயில் டாப்பிக்கை வச்சு இதை அமைக்கிடுவாங்க அப்படிங்கிறதையும் எதிர்கட்சிகள் வந்து இருக்காங்க ஸோ அவங்க தான் முன்னெடுத்துட்டு போனோம் எதிர்க்கட்சிகள் அமைக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கக்கூடாது இதை வந்து அவங்க பேசுகிறாங்களா என்னங்கிறது போக போக தெரியும் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி சண்டே அன்னைக்கு வந்து சண்டே நல்லா ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சோன்னா அந்த லீ பசார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து லயோலா காலேஜில் நடத்துகிறாங்க இதில் குழந்தைங்களோட போனோம்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது கலர் ட்ராயிங்கில் ஆரம்பித்து வீடியோ கிரியேஷன் சிங்கிங் டான்சிங் ஃபேஷன் ஸோனு நிறைய வந்து விஷயங்கள் பண்ணுறாங்க வேணுங்கிறவங்க அங்கே வந்து சண்டே போய் கலந்துக்கலாம் இதை பயன்படுத்திக்கலாம் குடும்பத்தோடு கலந்துக்கோங்க கலையாக ஒன்பது இருந்து நான் ஸ்டாப் ஒரு ஃபன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கிறது லேனிங்காக வந்து மாறும் கலந்துக்கோங்க பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதி மகன் வீட்டில் நடந்த அந்த பனிப்பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி நேற்றே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் நம்ம ஷோல எல்லோரும் இன்னைக்குதான் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து வெளியில வந்து பேசியிருக்காங்க அந்த வீடியோவை பாக்குறப்ப மனசாட்சி இருக்க யாரா இருந்தாலுமே கலங்கி போவாங்க நிச்சயம் கண்ணில் தண்ணீர் வராம இருக்கவே இருக்காது அவ்வளோ கொடுமைகள் பண்ணிருக்காங்க அந்த பணிப்பெண்ணுக்கு இவங்க யாருன்னா கள்ளக்குறிச்சி திருநற்குன்றம் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க இவங்க அப்பா வந்து கொஞ்சம் மனநலம் சரியில்லாம வீட்டு விட்டே போயிட்டாரு எங்க போனாலும் இது வரைக்கும் தெரியவே இல்லையா நாலஞ்சு ஆண்டுகள் ஆயிருச்சு இதெல்லாம் தாண்டி அம்மா வந்து வீட்டு வேலை தான் புலப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த தான் மகள் வந்து பன்னெண்டாவது படிச்சு முடிச்சதுனால அந்த சமயத்துல வீட்டு வேலைக்கு ஆள் தேவை நாங்கள் மகளையும் படிக்க வச்சிடறோம்ன்ற சொன்ன காரணத்துக்காக தான் கருணாநிதி திமுகவுடைய எம்எல்ஏ கருணாநிதியுடைய மகன் வீடு ஆண்டோ மதிவாணனுடைய வீட்டில் இவங்க சேர்த்து விட்டுருக்காங்க மதிவாணனுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு மனைவி மர்லீனா இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருந்துருக்கிறதா சொல்றாங்க அந்த பெண் என்ன சொல்கிறாங்கண்ணா அந்த வாக்குமூலத்தில் அப்படியே நான் ஒன்று விடாமல் இங்கே நான் சொல்கிறேன் கொஞ்சம் டைம் எடுத்து தான் நான் சொல்ல போகிறேன் அதை இவ்வளோ கொடுமைகள் இவ்வளோ அக்கிரமும் இந்த காலத்தில் நடக்குமா அப்படின்னு கேட்குறப்ப நான் ரத்தம்னா புதுச்சி தான் போகுது நிச்சயம் கடுமையான தன்னெண்டன அந்த மர்லினா கொடுக்கணும் ஆண்டோ மதிவான நிச்சயம் வந்து கொடுக்கணும் அந்த பெண் என்ன சொல்றாங்க நான் பாதிக்கப்பட்ட பெண் பன்னெண்டாவது படித்து முடித்தேன் பன்னெண்டாவது படித்து முடித்தோடனே எனக்கு வேலைக்கு கூப்பிட்டாங்க நான் வந்து போனேன் ரெண்டு நாளே நான் வேலை செய்ய முடியல நான் வேலை செய்ய முடியலன்னு நான் சொன்னேன் உடனே ஃபோனை வந்து பிடுங்கிட்டாங்க பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க அம்மா தம்பியை சாவடிச்சிருவேன்னு சொன்னாங்க வேலை செஞ்சே ஆகணும்னு சொன்னாங்க குடும்பத்தை காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க ஆறு மாதம் அக்ரிமெண்ட் போடணும்னு சொல்லிட்டு எம்எல்ஏ வீடு பவர் எங்ககிட்ட இருக்கு நீ எங்கே போய் சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க கண்ணத்தில் முத முதல்ல அரைஞ்சாங்க அதுக்கு பிறகு நான் போற வரப்பெல்லாம் கண்ணத்தில் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க ஒரு நாள் நைட்டு அவங்க ஊருக்கு கிளம்புனாங்க அப்போ ரெண்டு மணி வரைக்கும் நான் தான் பேக் பண்ணி கொடுத்தேன் அதுக்கு பிறகு என்னை தூங்கக்கூடாது காலையில நாங்கள் கிளம்பணும் நீ சமைச்சுவீன்னு சொன்னாங்க ஆனால் யாருனாலையும் தூங்காம இருக்க முடியாது இல்லை நான் மணி தான் இருந்துருச்சேன் அதுக்கு நீ வந்து கடுமையா அடிச்சாங்க அதெல்லாம் தாண்டி ஹேர் ட்ரெஸ்ஸிங்கை வச்சு கையில் சூடு வச்சாங்க அப்போ கூட நீ ஹாஸ்பிட்டலுக்கு எந்த விதமான மருந்து மத்தமையோ கொடுக்கவே கிடையாது குழம்பு கரண்டையை வச்சு காலையில இருந்து அடி அடி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க வாயிலிருந்து ரத்தமே வந்துடுச்சு எனக்கு ரத்தம் வந்தப்போ கூட போய் கழுவிட்டுவான்னு சொல்லிட்டு அதன் பிறகு அது மேலேயே அடிச்சாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க இதெல்லாம் தாண்டி மிளகாயை அரைச்சு குடிக்க சொன்னாங்க செருப்பால் வந்து அடிச்சிருக்காங்க நியூஸ் பேப்பரை எரிச்சு வாயில் வந்து சுட்டிருக்காங்க என் ஃபேஸே மாறிடுச்சு தலைமுடி வந்து வெட்டியிருக்காங்க நீ இல்லாத நாயி நான் எம்எல்ஏ வீட்டில் இருக்கேன் எம்எல்ஏ மரும மருமவ நான் சொன்னால் யாருமே இல்லாமல் பண்ணிவிடுவோம் இதை நீ போய் வந்து சொல்லக்கூடாது நீ அபாசன் பண்ணியிருக்க அப்படின்னு ஊர்ஃபுல்லாக நான் அவனை பற்றி பரப்பி விட்டுருவேன் ட்ரெஸ்ஸை கழிவிட்டு வெளியில் போ அப்படி போனால் கூட உனக்கு கேட்க நாதி கிடையாது எல்லோரும் பொத்திக்கிட்டு போவாங்கன்னு அந்த அம்மா வந்து சொல்லியிருக்கு எல்லாரும் புத்திக்கிட்டு போவாங்களா இப்போ என்ன பண்ண போறாங்கிறது இனிமேதான் தெரியும் ஆமா அது என்ன இல்லாதவங்களா அடிமை இருப்பாங்களா எம்எல்ஏ வீடு எம்எல்ஏ மருமகளும் என்ன வந்து பண்ணுவாங்களா இப்போ வந்து ஜஸ்டிஸ் பர்சன் சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய பேர் எல்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த வீடியோ பாக்குறப்ப நிச்சயம் மனசாட்சி இருக்க யாரா இருந்தாலும் நிச்சயம் வந்து கலங்கி போவாங்க ஆமா மனித மிருகங்கள் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தான் இப்படி பண்ணுவாங்க தான் இந்த ரெண்டு பேரும் அந்த பெண்ணுக்கு வந்து பண்ணிருக்காங்க அதெல்லாம் வந்து சிகரெட்ல சூடு வச்சிருக்காங்க ஆமா சிகரெட்ல சூடு வச்சிருக்காங்க சாதி பேரை சொல்லி திட்டிருக்காங்க இப்போ வந்து இந்த ரெண்டு பேர் வந்து இப்ப வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க எஸ் சி வன்கொடுமை தடுப்பு சட்டமும் அவங்க மேல பதியப்பட்டிருக்கு இப்போ வந்து அந்த எம்எல்ஏ கருணாநிதி அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருனா எனக்கும் என் மகனுக்கும் தொடர்பு அவ்வளோ இல்லை ஏழு ஆண்டுகளாக அவன் தனியாக தான் இருக்கிறாரு அவரு அதனால் வந்து இந்த இதில் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அரசுங்கிறத நானும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு கட்சிக்குள்ளே நிறைய எதிர்ப்புகள் வந்துகிட்ருக்கு இருந்தால் கூட திமுகலருந்து சமூக நீதி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது நிர்வாகிகள் அடிமட்டத்தில் இருக்கவங்கள போய் எல்லாரையும் நம்ம செக் பண்ண முடியாது ஆனால் ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னா அவங்க வீட்டிலே சமூக நீதிக்கு எதிராக நடக்கும்போது எப்படி ஒரு ஆளுக்கு சீட்டு கொடுத்தாங்கிறது இப்படி ஒரு சாதி பேரை சொல்லி திட்டி அவங்க உங்களை அப்படியே கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கும் போது எப்படி இவங்களுக்குலாம் சீட்டு கொடுக்குறீங்கிற கேள்வியை எதிர்க்கட்சிகள் வச்சுட்டு இருக்காங்க இதுக்கு வந்து முதல்வர் தான் வந்து பதில் சொல்லணும் முதல்ல யார் யாரை செலக்ட் பண்ண போறீங்களா அது ஒரு குழு போடுங்க நீங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க நாடாளுமன்ற குழு தேர்தல் நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு நாங்க தயாராகிட்டு முதல்வர் அமைச்சர் மு சொல்லியிருக்காரு குழு எல்லாம் அமைச்சிருக்காங்க அந்த அறிக்கை குழு தேர்தல் அறிக்கை குழு கனிமொழி தலைமையில தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா முழுமையாக நிறைவேற்றுறீங்களா நிறைவேற்றாம நூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் எல்லா மடைகளையும் நீங்கள் சொல்லிப்பீங்க வந்து கனிமொழி வந்து தலைவராக போட்டுருக்காங்க அதே மாதிரி இந்த பேச்சுவார்த்தைக்காக டிஆர் பாலு வந்து தலைவராக போட்டுருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு கே என் நேரு உதயநிதி ஸ்டாலின் தங்கம் தேர் நடிச்சுட்டு சொல்லிட்டு ஒரு மேயர் மரியா எல்லாரையா குழு வந்து அமைச்சிருக்காங்க இன்னைக்கு தேர்தல் தொடங்கிடுச்சுங்கிறத முதலமைச்சர் சொல்லியிருக்காரு முதல்ல யார் யார் தேர்ந்தெடுக்க போறீங்கன்னா அதுக்கு ஒரு குழு போடுங்க நீங்க ம் ஆமாம் இவர் வந்து மேடையில் முதல்வர் வந்து எல்லா மேடையிலையும் சமூக நீதி பாடம்லாம் எடுக்கிறாரு மக்களுக்கு ஓகே உங்கள் கட்சியில் உள்ள முக்கியமான ஆட்களே இதுக்கு அதுக்கு எதிராக இருக்கும்போது அவங்களுக்கு முதல்ல வந்து நீங்கள் எடுக்கணுங்கிறதா இங்கே சர்வாதிகாரியாக மாறுவே மாறுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு சொல்லி ரெண்டு வருஷம் வரைக்கும் ஒரு டைம் நடவடிக்கை எடுத்தாருங்களா கட்சி கட்சிக்காரங்க மேல ஆமா ஆமாம் யாராவது அள்ளி சில்லி ஊரில் இருக்கவனும் ஒருத்தன் மேலே எடுப்பாங்க பவரோனாக்கு மேலே மலையே எடுத்தீங்க அது வரைக்கும் அதான கேள்வி ஆமாம் இந்த விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு எம்எல்ஏ கருணாநிதி இருந்தால் கூட இதில் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துடாமல் இருக்கணும் கடைசி வரையும் அது கடுமையான தண்டனையில் தான் இது போய் முடியணும் இந்த வழக்கு இந்த ரெண்டு பேர் ஆண்டோ அந்த மெரலினா ரெண்டு பேருக்கும் கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட வேண்டுகோளுமே இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி திமுக மாதிரியே காங்கிரஸும் வந்து தேர்தல் பணிக்குழுவை இங்கே தமிழகத்துக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க கே எஸ் அழகிரி செல்வ பெருந்தகை ஜோதிமணி மாணிக்கம் தாக்கூர்னு ஒரு முப்பத்தி ஒரு பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து அறிவிச்சிருக்காங்க அவங்களும் வேலையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு வந்து காட்டியிருக்காங்க தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை எவ்வளவு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அவ்வளவு தரம் தாழ்ந்து அவர் பேசியிருக்காரு அதனால நம்ம சூழல் அந்த வார்த்தைகள்லாம் பிரயோகம் பண்ணவே முடியாது பல்லுங்கிற வார்த்தையை வந்து பேசியிருக்காரு இவர் ரசிக்கிறதுன்னு ஒரு கூட்டம் வரும் இந்த பேசிய ரசிப்பாங்க ம் இதுக்கும் வந்து ஒரு புது விளக்கம் சொன்னாலும் சொல்லுவாங்க ஆனால் இவ்வளோ கீழ்த்தரமாக பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு வந்து பார்த்ததே இல்லை இனியும் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது ஆனால் இவர் தொடர்ச்சியாக இதே தான் இருக்காரு வேலையாகவே வச்சுருக்காரு அதை பேசி வச்சத கல்வெட்டில் எழுதி வச்சு பக்கத்தில் உட்காந்துக்கணும் சில பேர் இவருடைய பேச்செல்லாம் கேட்டு இவர் தான் வருங்கால முதல்வர் வருங்கால பிரதமர்கள்லாம் சூழ்ந்தலாக விடுறாங்கல்ல ம் சொல்லுவாங்க அவங்க சொல்லிக்கிறத என்ன வேணா சொல்லிக்கலாம் அமெரிக்க ஜனாதிபதின்னு கூட சொல்லிக்கலாம் இருபதாயிரம் புத்தகத்துல படிச்ச ஞானத்துல வந்து அந்த வார்த்தை ம் புத்தகம் படிச்சிருந்தா அதெல்லாம் வந்திருக்காது படிக்காமல் புர்டா விட்டதுனால தான் இப்போ வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன் இன்னொரு விஷயம் அவர் வேற முதல்வர்னு சொன்னோன்னால் அவங்க கட்சியில் இருபது முதல்வர்கள் இருக்காங்களாம் ரஜினியோட முதல்வர் வேட்பாளர் இவர்தான் பேசுனாங்களே அதை வச்சு சொல்லியிருக்காரு என்னையோட தகுதியான ஆட்கள்லாம் அங்கே இருக்காங்க அப்படின்ட்டு இருபது பேர் பேர் சொல்ல சொன்னா டக்குன்னு பிஜேபியில் யார் யாரு இருக்காங்கிறது மைண்ட்ல வந்து அவங்களுக்கே வராது ஆனா அப்படி பேசிட்டு இருக்காரு இன்னொரு விஷயம் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க ஆமா கண்டனம் தெரிவிச்சு கண்டனம் தெரிவிச்சு என்ன பண்றது சொன்னா சில பேர் புரிஞ்சுக்கிட்டா ஓகேங்களா புரிஞ்சுக்காதவங்கட்ட கத்தி கத்தி எனர்ஜி யூஸ் பண்ண முடியாது அதான் பாருங்க நம்ம சூழல அண்ணாமலை பத்தி இதில் நம்ம அடுத்த நியூஸ் என்னன்னா பாஜகல்ல காயத்ரி ரகுராம் அண்ணாமலைக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல அவங்க எடப்பாடி முன்னிலையில அதிமுக இணைஞ்சிருக்காங்க இணைவாங்க பட் அதிமுக இணைஞ்சிருக்காங்க இன்னொரு விஷயம் வந்து இந்த பெரியார் பல்கலைக்கழகம் சேரம் பெரியார் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தரா இருக்காரு ஜெகநாதன் அவர் வந்து மோசடி பண்ணியிருக்காரு பியூட்டர் அப்படிங்கிற நிறுவனத்தை வச்சு உள்வாடை விட்டுருக்காருன்னு ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு இந்த வழக்குல விசாரிக்க கூடாது தமிழ்நாடு போலீஸ் சொல்லி தடை கேட்டு போயிருந்தாரு உயர்நீதிமன்றத்துக்கு அங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இதுல குற்ற நோக்கம் இருக்க மாதிரி தெரியல அதனால விசாரிக்க இப்ப தடை போடுறேன் நாலு வாரங்கள் கழிச்சு இந்த வழக்கை நானே விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து சொல்லி சொல்லியிருக்காரு விசாரிச்சதான தெரியும் விசாரிக்கிறது விசாரிக்கிறது நாலு வாரம் கழிச்சு அந்த வழக்கை அவர் விசாரிக்கிறேன் இருக்காரு பாப்பா அது கரெக்டா விசாரிப்படுவது அப்புறம் அப்புற பிஎஸ் இருக்கார்ல உச்சநீதிமன்றத்துக்கு போனார்ல நான் வந்து எப்படியாவது பொரிச்சார் ராயிரம் ஒருங்கணைப்பட ராயிரம் ஆஜ்ஜி கொண்டு வருவேன்ட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க அதிமுக வந்து முடிஞ்சிருக்கு வேற ஏதாவது கட்சியில சேர்ந்தா சேரலாம் இல்ல தனி கட்சி எல்லாம் ஆரம்பிச்சா கொஞ்சம் கஷ்டம்தான் நிதி இருக்கணும் ஆட்கள் இருக்கணும் இருக்கணும் நிதியில் அமைச்சரா இருந்தாலும் நிதியமைச்சரா இருந்திருக்காரு நிதியமைச்சரா இருந்திருக்காரு அடுத்து வந்து எனக்கு அந்த ஐசிசிக்கு போவாருன்னு நினைக்கிறேன் இன்டர்நேஷ் சர்வதேச நீதிமன்றத்துக்கு போவார்னு நினைக்கிறேன் ஆனா ஒரே ஒரு வழக்கு இருக்குது அந்த கொடி சின்னம் அந்த வழக்கில் வந்து மேல்முறையீடு போயிருக்காரு இன்னொரு விஷயம் நீதிமன்றமே சொல்ல தெரியுது தெரியுது இல்ல அந்த வழக்கு எடுத்துக்கிட்டு அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போவார் கொடி சின்னம் எனக்கு அதோட நீதிமன்றமே வழக்கு அதுக்கப்புறம் தடை விச்சிருவாங்க ஆமா இவர் வழக்கே போடக்கூடாதுன்னு ஒரு தடை கொண்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் இன்னொரு கழித்து ஏழு ஆண்டுகள் கழித்து அங்கே போனவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் குற்றம் பண்ணவங்களை வந்து ஜெயலலிதாவே உள்ள தொழிலாளர்கள் பார்க்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் ஆனா இப்படி ஒரு சூழலில் அம்மா இல்லாம அப்படின்லாம் பேசியிருக்காங்க இன்னைக்கு வந்து அங்க மணிமண்டபம் கட்டுறதுக்கான அந்த பூமி பூஜையிலையும் அவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க சோ இதுக்கப்புறம் அமமுகவினர் எல்லாம் அவங்களுக்கு வரவேற்பு குடுக்குறாங்க அமமுகம் தினகரனும் இவங்களும் பேசிக்கிறாங்களானே தெரில ஆனா அமமுக வந்து கொண்டாடுறாங்க இவங்கள சரி அதுக்கு முன்னாடி இந்த மூணு டைம் டமோ டமோ அடிச்சாங்கல்ல அது என்ன எப்பயாவது சொல்ல சொல்லுங்க இல்ல அதை அந்த மணிமண்டபத்துல திரும்ப அடிப்பாங்க கட் தெரியும் இப்போ தெரியும் அப்பதான் ஸ்மால் நம்பியோட தர்ம யோகாரி என்னங்கறது எடப்பாடி பழக்கியாவை பார்க்க போறாரு ஆமா பார்ப்பாரு ஓகே அப்படியே நார்த் இந்தியாவுக்கு போனோம் அப்படின்னா அங்கே வந்து குஜராத்தில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு குஜராத் அந்த ஹார்னி அப்படிங்கிற ஏரியில் வந்து சுற்றுலா போயிருக்காங்க ஒரு இருபத்தேழு பள்ளி குழந்தைகளோட ஆசிரியர்களும் போயிருக்காங்க அதில் படகு கவிழ்ந்ததில் பதினாலு குழந்தைகளும் ரெண்டு ஆசிரியர்களும் வந்து உயிரிழந்திருக்காங்க இந்த சோகமான சம்பவம் நடந்திருக்கு இதுக்கு பிரதமர் மோடி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்த மாநில முதல்வர் பூபேந்திர பட்டேல்னு எல்லாருமே வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க குஜராத் மாடல் என்னதான் நடக்குதுன்னு தெரில பால அடிஞ்சு விழுகுது பாதுகாப்பு இல்ல குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல நிலவிக்கிட்டு இருக்கு மாட்டு பொங்கல் அன்று கோமாதா எங்கள் குலமாதா நடு ரோட்ல என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க வெள்ள முடிய பிடுங்கினா வெள்ள முடி முளைக்குது கருப்பு முடிய பிடுங்கினா அப்பையும் வெள்ள முடிதான் முளைக்குது ஆந்திரா காங்கிரஸ் தலைவராக ஒய்எஸ் சர்மிளாவை நியமித்து வாரிசு அரசியல் செய்கிறது காங்கிரஸ் அப்படின்னு ஆந்திர மாநில பாஜக தலைவர் புரந்தேஸ்வரி சொல்லியிருக்காங்க அது சரி ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் என்டிஆர் உங்க அப்பாவமே ஐயோ அதை மறந்துட்டனே மக்கள் நலனுக்கு தேவை பாஜக அதனால் ஊர்சிப்பதை குறைத்து விட்டோம் கிட்டி விதில்கிறார் மக்கள் நலனின் அக்கறை உள்ள பன்னீர் பின்னாடி லாரியில் இருக்காரு அரசியல் இதெல்லாம் சாதாரணமாக விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தன் சகாவுடைய வீட்டில் மகனுடைய வீட்டில் ஒரு பெரிய கொடூரம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆனால் கூட நேர்மையான ஒரு விசாரணை நடந்து கடுமையான தண்டனை வந்து நிச்சயம் கொடுக்கணும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நிச்சய நீதி வேணும் அதனால் இப்போ அநீதி நடந்து முடிஞ்சிருக்கிறதுனால அநீதி அப்படின்னே சொல்லிடலாம் ஏன்னா பெண்கள் எவரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள்னா பேசுகிறாரு ஆனால் அவருக்கு கூட இருக்கிறவருடைய வீட்டில் போய் நடந்துருக்கேன் பாதுகாப்பு இருக்கா கேள்வி வருதா இல்லையா கண்டிப்பாக அதெல்லாம் அநீதி அப்படிங்கிறத கொடுத்துடலாம் முதலமைச்சர் மு க நன்றி வணக்கம்